அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா வலிப்பு நோய், ஃபிட்ஸ். வலிப்பு நோய் குறித்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய மற்றும் தெரியாத சில விஷயங்களை இந்த காணொளி வாயிலாக பார்க்கலாம். வலிப்பு நோய் என்பது நரம்பியல் நோய்களில் குழந்தைகளையும் பெரியவர்களையும் சமமாக பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. முதலாவது வலிப்பு நோய்னா என்னன்னு பார்க்கலாம். வலிப்பு என்பது மூளையில் திடீரென நடக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரிக்கல் சேஞ்ச். நமக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம சுய நினைவுக்கான, கை கால் அசைவுக்கான மற்றும் சிந்தனைகளுக்கான நரம்புகள் மூளையில் இருக்கின்றன. மூளையில் உள்ள எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி சடனாக மாறும்போது கை கால் வெட்டுதல், மயக்கம் அல்லது திடீரென வித்தியாசமாக முழிப்பது, மாறுபாடாக நடந்து கொள்வது போன்ற அறிகுறிகளை பார்க்கலாம். வலிப்பு நோய் வருவதற்கான காரணங்களை பார்க்கலாம். சில பேருக்கு பிறவியிலேயே மரபணு கோளாறுகளினால் வலிப்பு நோய் வரலாம். சில பேருக்கு தலைக்காயம், பக்கவாதம், மூளைக்காய்ச்சல் போன்ற மூளை பாதிப்புகளின் விளைவாக வலிப்பு நோய் வரலாம். வலிப்பு நோய்க்கான சிகிச்சை முறைகளை பார்க்கலாம். வலிப்பு நோய்க்கான சிகிச்சைக்கு மருந்துகள் இருக்கின்றன. தினமும் புது புது மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டும் இருக்கின்றன. இந்த மருந்துகள் மூலம் எழுபத்தி ஐந்து சதவீதம் வலிப்பு நோயாளிகள் நோயை கட்டுப்படுத்தி திரும்ப திரும்ப வலிப்பு வரும் தொந்தரவு இல்லாமல் இயல்பான வாழ்க்கைக்கு திரும்ப முடியும். மாத்திரைகளுக்கு கட்டுப்படாத வலிப்பு நோய்க்கு அறுவை சிகிச்சைகள் பரிந்துரைக்கப்படலாம் அல்லது கீட்டோஜீனிக் டயட் போன்ற உணவு முறைகள் பரிந்துரைக்கப்படலாம். வலிப்பு நோயாளிகள் திரும்ப வலிப்பு வரும் வாய்ப்பை குறைக்க என்ன செய்யலாம்? மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளை தவறாமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவில் இடைவிடாத தூக்கம் என்பது மிகவும் அவசியமான ஒன்று. மன அழுத்தம், டென்ஷன் முதலானவற்றை குறைக்க வேண்டும். வலிப்பு நோய் கட்டுப்பாட்டுக்குள் வரும் வரையிலும் வாகனம் ஓட்டுதல், நீச்சல், மின்சாரம் அல்லது நெருப்பின் அருகில் வேலை செய்தல் ஆகிய ஆபத்தான செயல்களை தவிர்க்க வேண்டும். திடீரென நம் அருகில் இருக்கும் ஒரு நபருக்கு வலிப்பு நோய் வந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? வலிப்பினால் அவதிப்படும் நபர் தன்னைத்தானே காயப்படுத்திக் கொள்ளாமல் பார்த்து கொள்வது அவசியம். அருகில் நிற்பவர்களை உதவிக்கு அழைப்பது அவசியம். பெரும்பாலான வலிப்புகள் இரண்டு நிமிடங்களுக்குள் தானாகவே நின்றுவிடும். ஒருவேளை ஐந்து நிமிடங்களுக்குள் வலிப்பு நிற்கவில்லை என்றால் ஆம்புலன்ஸை அழைத்து மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு நாம் வலிப்பு நோய் பற்றின தகவல்களை தெரிந்து கொள்வதன் மூலம் முறையான சிகிச்சை மற்றும் தன்னம்பிக்கையினால் வலிப்பு நோயை வெல்லலாம். வலிப்பு நோய் குறித்த விழிப்புணர்வு மற்றும் புரிந்து கொள்ளுதல் மூலமாக வலிப்பு நோய் பற்றி சுற்றி இருக்கும் தவறான நம்பிக்கைகளை நீக்க முனைவோம். Thank you.